பாட்டி, நீடாமங்கலம் ஒரத்தூர் ஏஜி சஸ்திக் வரன் தம்பியோட பர்த்டேக்கு தான் உங்க எல்லாருக்கும் வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்குகிறார்கள்.
சஸ்திபரன்.
ஆமா.
சஸ்திபரன் நீடூடி வாழ்க.
நன்றி நன்றி.
நன்றி.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும்ப்பா.
இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் வடை பாயசத்தோட எதற்காக அன்னதானம் வழங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா சொல்லுங்க நீங்களே. தம்பியோட பர்த்டே.
பர்த்டே, தம்பியோட பர்த்டேக்கு நீடூடி வாழ்க, அமோகமாக இருக்கணும். அவங்க குடும்பத்தார் நல்லா இருக்கணும்.
தம்பியோட பர்த்டேக்கு தான் ஃபர்ஸ்ட் பர்த்டே. எல்லாரும் மனதார ஒரு வாட்டி வாழ்த்திரும். தம்பிக்கு ஹாப்பி பர்த்டே பாடிரும். ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
Happy birthday to you, happy birthday to you.
பிறந்த நாள் வாழ்த்து, ஹாப்பி பர்த்டே. சந்தோஷமாக இருக்கு மக்களே, சந்தோஷமாக இருக்கு. இன்னைக்கு தம்பியோட பர்த்டேக்கு தான் இன்னைக்கு இத்தனை ஆதரவற்ற முதியோர்களுக்கும் வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்குறாங்க. தம்பி நல்லா இருக்கணும், நூறாண்டு வாழ்க. மனதார வாழ்த்துகிறோம், மனதார வாழ்த்துகிறோம் மக்களே. திருவாரூர் மாவட்டம் பெரிய கோயிலை சுத்தி உள்ள ஆதரவற்ற முதியோர்களுக்கு தான் இந்த அன்னதானத்தை தம்பியோட பிறந்த நாளைக்கு வழங்குகிறார்கள். எல்லாரும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடும்.
நீடூடி வாழ்க, அமோகமா இருக்கணும். நீடூடி வாழ்க, அமோகமா இருக்கணும். நீடூடி வாழ்க.
நன்றி நன்றி. தம்பி நல்லா இருக்கணும், நூறாண்டு வாழணும், நல்லா படிக்கணும், வாழ்க்கையில பெரிய ஆளா ஆகணும். நன்றி நன்றி. சாப்பாடு கொடுக்கலாமா மக்களே? இப்ப நம்ம சாப்பாடு கொடுக்க போறோம் வடை பாயசத்தோட. அதனால இந்த லைவை நம்ம ஆஃப் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம ஃபுல்லா ஐம்பத்தி ஒரு சாப்பாடுக்கும் சாப்பாடை கொடுத்துட்டு வீடியோ அவங்க ஃபேமிலிக்கு அனுப்பி விடணும். அதனால நம்ம இந்த லைவை இதோட ஆஃப் பண்ணிக்கிறோம். இந்த அன்னதானம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் திருவாரூர் மாவட்டத்தில் வழங்கப்படுகிறது வடை பாயசத்தோட ஐந்து வருட காலங்களாக. தம்பியோட பிறந்த நாளைக்கு இத்தனை பேர் பசியை போக்குறாங்க. அவங்க புள்ள நல்லா இருக்கணும் மக்களே, நல்லா இருக்கணும், நூறாண்டு வாழ. தம்பியோட பிறந்த நாளைக்கு ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு தான் இத்தனை பேர் பசியை போக்குறாங்க. தம்பி நல்லா இருக்கணும். ஆ, சாப்பாடு கொடுத்துடலாமா?